Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 30 CW 6503 Bolero pickup extra long 1.3 வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். FC 7 மாதம், இன்சூரன்ஸ் 7 மாதம் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து சேலம் ரெஜிஸ்டர், ஓமலூர். வண்டி வந்து வண்டியில் ஒரு செட்டு டயர் புதுசாக போட்டு கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட்லேயே பேக்லேயே நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது போட்டுக்கலாம். ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் ஒரு 30-40% தான் இருக்குது. 7 மாதம் பெயிண்டிங் இருந்தாலும் வண்டி வந்து பக்கா லுக்காக பெயிண்டிங்கோடு நல்லா இருக்குது. எக்ஸ்ட்ரா லாங்கு வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து வண்டி எடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும், Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக நாங்கள் கொடுத்துருவோம். வண்டி நீங்கள் எடுக்கும்போது எல்லாமே உங்களுக்கு செட்டாக வந்துடும். வண்டி ஸ்டெப்னி டயரோடு இருக்குது பாருங்கள். ஸ்டெப்னி டயர் முன்ன பின்ன தான் இருக்குது, இருந்தாலும் ஸ்டெப்னி டயரோடு கொடுத்துட்றோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி வந்து டேமேஜுன்றது எதுவுமே இல்லை, ஓட்டை அந்த மாதிரி எதுவும் இல்லை, நல்லா இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 8,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் உங்களுக்கு 15 முன்ன பின்ன நீங்கள் குறைச்சி வாங்கலாம். நானும் நேரில் வந்து முன்ன பின்ன உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 7,75,000 ரூபாய் ஃபைனான்ஸ் கிடைக்கும். Aadhaar card, PAN card, licence, check leaf எல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சேஸ் வெல்டு பெண்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆர்சி கிளியராக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இன்சைடு பாருங்கள், இன்சைடு எல்லாமே நல்லா இருக்குது. ஏன்னா 22 மாடல், ரொம்ப லோ மாடல் கிடையாது, லேட்டஸ்ட் மாடலு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். FC 7 மாதம், இன்சூரன்ஸ் 7 மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 8,90,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு 7,75,000 ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.